இந்த vasiyam வந்து பார்த்திங்கன்னா வெல்லத்தை வச்சு நம்ம பண்ணி கொடுப்போம். இந்த வெல்லம் வந்து எப்படின்னா, இது வெல்லம் தான், பார்க்குறதுக்கு மண்டோடு மாதிரி இருக்குல்ல, இது வெல்லம்.
ம்.
இப்படி ஒரு பிரச்சனைன்னும் போது மூணே மூணு அச்சு வெல்லம் மட்டும் தான் வாங்கிட்டு வர சொல்லுவேன். இந்த அச்சு வெல்லத்தை வச்சு பூஜை பண்ணி நம்ம கொடுக்கும்போது இந்த கணவன் மனைவி வந்து அந்த அளவுக்கு அந்யோன்யமாக ஆயிடுவாங்க. இந்த முட்டை கருவை வச்சு நம்ம மாந்திரீகம் பண்ணி நம்ம அதுக்கு உண்டான விஷயத்தை பண்ணி அந்த முட்டையை அவங்க கையில் கொடுப்போம். அதை வந்து நான் என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுவேன். அதை செஞ்சிட்டாங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு வருஷம், அதிகபட்சம் 1.5 வருஷம், 1.5 வருஷத்துக்குள்ளே அவங்க வயிற்றுல குழந்தை இருக்கும். ஒரு லேடி என்கிட்ட வராங்க, ஐயா நான் வந்து தூங்கிக்கிட்டே இருந்தேன்யா, திடீர்னு தலைக்கீழ ஒரு உருவம் இறங்குச்சியா, கண்ணை திறந்து பார்க்குறேன் அப்படியே கண்ணு முன்னாடி நிற்கிது, திடுக்குன்னு தூக்கி போட்டு எந்திரிச்சேன்.
இதுவரைக்கும் நம்ம சேனல்ல நீங்க பார்த்த வீடியோஸ விட இந்த வீடியோ ரொம்பவுமே வித்தியாசமாவும், விசித்திரமாவும் இருக்க போது. வாங்க நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அந்த செய்வனை எடுக்கணும் அப்படின்னும் போது ஒரே ஒரு விஷயம் கட் பண்ணுங்க.
ரிஃப்ளெக்ட் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. சென்னை கொளத்தூர் பகுதியில கொல்லிமலை கோப்பு சித்தரை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிறைய பேருக்கு நிறைய சேவைகளை செஞ்சுட்டு வந்தவர் இப்ப தர்மபுரியில சேவைகளை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அவர்கிட்ட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நிறைய கேள்விகளை கேட்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல்ல நீங்க பார்த்த வீடியோஸை விட இந்த வீடியோ ரொம்பவுமே வித்தியாசமாகவும் விசித்திரமாகவும் இருக்க போது. வாங்க நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
வெல்லம் இனிப்பான ஒண்ணு நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம். ஆனா இந்த இடத்துல வந்து மண்டவோடு மாதிரி உருவமைச்சிருக்கீங்க. இதுக்கான காரணம் என்ன?
நிறைய பேர் வந்து கணவன் மனைவி வந்து ஊருக்கு கணவன் மனைவியாக வாழ்வாங்கம்மா. நிறைய பேர் வந்து குடும்பத்தில் வந்து அவங்க ஒரு நல்லது கெட்டதுக்கு போகிறதுக்கு மட்டும்தான் கணவன் மனைவி. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பயங்கர எதிரும் புதிருமா இருப்பாங்க. அவன் கேட்பான், ஏம்மா ஒரு காஃபி பார்த்தா முக்கியமா, இப்படி அவங்களுக்குள்ள வந்து கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும், சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருக்கும். வெளியே போகும்போது பொண்டாட்டியோடு போனால் தான் சொந்தம் மதிக்கும், புருஷனோட போனால் தான் சொந்தம் மதிக்கும் அப்படின்னு நினச்சி வெளியே போகிறவங்க தான் உண்டு. வீட்டுக்குள்ளேன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது ஏனோ தானோன்னு வாழ்கிற கணவன் மனைவிகள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வசிய பூஜை இந்த vasiyam வந்து பார்த்திங்கன்னா வெல்லத்தை வச்சு நம்ம பண்ணி கொடுப்போம். இந்த வெல்லம் வந்து எப்படின்னா, இது வெல்லம் தான், பார்க்குறதுக்கு மண்டோடு மாதிரி இருக்குல்ல, இது வெல்லம்.
ம்.
வெல்லத்தில் இந்த வெல்லத்தை வச்சு நம்ம வந்து vasiyam பண்ணி அவங்களுக்கு வந்து, அதாவது இப்படி ஒரு பிரச்சனைன்னும் போது 3 3 அச்சு வெல்லம் மட்டும் தான் வாங்கிட்டு வர சொல்லுவேன். இந்த அச்சு வெல்லத்தை வச்சு பூஜை பண்ணி நம்ம கொடுக்கும்போது இந்த கணவன் மனைவி வந்து அந்த அளவுக்கு அந்யோன்யமாக ஆயிடுவாங்க. 7 நாள் தான் இவங்களோட ஒற்றுமை. 7 நாளில் வந்து 2 பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்க, ஒன்றா போவாங்க, சிரித்து பேசிக்குவாங்க, வீட்டுக்குள்ளே வந்து ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் இந்த வசிய பூஜை. இது வந்து அச்சு வெல்லத்தை வச்சு பண்ணுறது. பண்ணி 3 நாள் அவங்களுக்கு வந்து 3 நாள் பூஜை. அவங்க கையால் அச்சு வெல்லம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். அதை வச்சு நம்ம பூஜை பண்ணி தரோம். 3 நாள் பூஜை தான். 3 நாளில் கொண்டு போய் அவங்க நான் சொல்கிறது மாதிரி செஞ்சாங்கன்னா போதும். 7 நாள், அதிகபட்சம் 11 நாள் 2 புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் அப்படி பின்னி பிணைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க.
புதுசா இருக்கு. வெல்லத்த வச்சு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு குடுக்குறீங்க அப்படிங்கிற மாரி. இத சார்ந்து வேற வேற மாரியான பிரச்சனைகளுக்கு வரும்போது, நம்ம யோசிக்காத ஒரு பொருள வச்சு இந்த மாதிரியான தீர்வு இருக்குன்னா, அந்த மாரியான என்னென்ன பொருட்கள் இருக்கு ஐயா?
முட்டை இப்போ வந்து ரொம்ப காலமாக வந்து குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகி எனக்கு 5 வருஷம் ஆயிடுச்சியா, 10 வருஷம் ஆயிடுச்சியா, குழந்தை இல்லையா.
ம். ம். ம்.
இது வந்து நிறைய நான் என்ன சொல்கிறேன், மருத்துவத்தை வந்து நான் குறை சொல்லவில்லை.
ம்.
மருத்துவத்தில் போய் எல்லா பக்கமும் போய் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு கூட நம்ம வந்து இந்த முட்டை கருவை வச்சு நம்ம மாந்திரீகம் பண்ணி நம்ம அதுக்கு உண்டான விஷயத்தை பண்ணி அந்த முட்டையை அவங்க கையில் கொடுப்போம். அதை வந்து நான் என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுவேன். அதை செஞ்சிட்டாங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக 1 வருஷம், அதிகபட்சம் 1.5 வருஷம், 1.5 வருஷத்துக்குள்ளே அவங்க வயிற்றுல குழந்தை இருக்கும். பாசிட்டிவ் விஷயம், பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டு அவங்களுக்கு கிடைக்கும். இது என்கிட்ட வந்துட்டு போய் பயனடைஞ்சவங்க நிறைய பேர். குழந்தைக்கு என் பேரை முன்னாடி வச்சு பேர் வச்சவங்களாம் இருக்காங்க. இத்தனைக்கும் அவர் மெடிக்கல் ஷாப் வச்சுருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஒரு நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள். இங்கே வந்து பொய் புரட்டு இருக்காது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடவுளை நம்பி நம்ம வந்து ஒரு விஷயத்த பண்ணுறோம், ஒரு பூஜை பண்ணுறோம். ஸோ அந்த கடவுள் இருக்காருன்ற நம்பிக்கையோடு பண்ணால் மட்டும்தான் இங்கே வந்து நடக்கும். அதே மாதிரி நம்ம சாமிக்கிட்ட போய் ஒரு விஷயத்த கொடுத்துருக்கோம், ஐயா கிட்ட போய் ஒரு விஷயத்த கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும், பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு நம்புனா மட்டும்தான் என்கிட்ட வந்தால் ஜெயிக்க முடியும். என்கிட்ட வந்து ஏனோ தானோன்னு நீ கொடுக்குற காசு, நீ கொடுக்குற பணம், நீ கொடுக்குற ஃபோட்டோ எனக்கு எதுவுமே தேவையில்லை. எனக்கு தேவை நீ என் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை மட்டும்தான். அந்த நம்பிக்கையோட வா, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த வேதனை வந்து எப்படிப்பட்டதுன்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரியும். எங்கே போனாலும் என்ன இன்னும் ஒன்றும் இல்லையா, நான் சும்மா தான் இருக்கியா, இந்த மாதிரி வயசான பெரியவங்க வந்து அந்த பொண்ணையும் அந்த பையனையும் கேட்கும்போது அவங்க 4 பேர் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிற கஷ்டம் இதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். சத்தியமாக சொல்கிறேன், நம்பிக்கையோடு வாங்க.
உங்களோட வாரிசு நான் பூஜை மூலியமாக, நான் பண்ணுற கடவுள் மூலியமாக கண்டிப்பாக உருவாக்கி தருவேன். நீங்கள் நம்பி வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
இப்ப பேய்கள், பிசாசு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பொதுவா புளிய மரத்தை தான் வந்து கை காட்டுறாங்க. ஸோ புளிய மரத்துக்கு கீழே நிறைய இந்த மாதிரியான தீய சக்திகள் இருக்கிறதா சொல்லப்படுதுல்ல, இதெல்லாம் உண்மையா?
இல்லை, அது வந்து ஒரு காலத்தில் உண்மையாக தான் இருந்துச்சு, புளிய மரத்துக்கு கீழே போகக்கூடாதுன்னு. ஆனால் அது சயின்ஸ் ரீதியாக வந்து புளிய மரம் அந்த நைட்டில் அந்த மரங்கள் வந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியிடும், அதனால வந்து மூச்சு திணறல் வரும், அதனால பேய் அமுக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே நான் புளிய மரத்தில் இருக்குது, முருங்கை மரத்தில் இருக்குது, நான் அதை சொல்ல வரல. ஆனால் கண்டிப்பாக பேய் பிசாசு இது எல்லாமே இருக்குது. காரணம் என்னென்னா, இன்றைக்கி சாமின்னு ஒன்று இருக்குன்னா, இப்போ ஒன்றும் இல்லைம்மா, ஒரு பாசிட்டிவ் ஒரு பல்பு எரியணும், ஒரு லைட் எரியணும்னா கூட பாருங்கள், ஒரு பாசிட்டிவ் இருந்தால் ஒரு நெகட்டிவ் கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் அந்த லைட் எரியும். ஸோ ஒரு உலகம் இயங்குது அப்படின்னா இன்றைக்கும் வந்து அந்த முக்கூடல் சங்கமத்தில் வந்து இன்றைக்கும் வந்து அமானுஷ்யங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முக்கடல்
ம்.
ட்ரையாங்கிள் சீல வந்து இன்றைக்கும் வந்து அமானுஷ்யங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா சயின்ஸ் ரீதியாகவும் கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்க. ஸோ நெகட்டிவ் விஷயம் நிறையா இருக்குது, உலகத்தில் நிறைய இருக்குது. கடவுள் இருக்காரு அப்படின்னு நம்புகிற எல்லாருமே சைத்தான் இருக்குது அப்படின்னு நம்பியே ஆகணும். ஸோ பேய் பிசாசு எல்லாமே இருக்குது, கடவுளும் சத்தியமாக இருக்குது. கடவுளை வந்து எந்த இடத்துல உணரலாம்? ஒரு பாதிக்கப்பட்டு ஒரு பிரச்சனை நம்ம போய் நிற்கும் போது அந்த இடத்துல காப்பாற்ற வரான் பாருங்க, அவன் கடவுள். நல்லா ஓட்டிக்கிட்டே போகணும், வண்டி ஓட்டிக்கிட்டே போவோம், திடீர்னு நம்மளை அறியாமல் வந்து எங்கேயோ ஸ்கிட்டாகி விழுவோம், எங்கேயோ வண்டி திருப்பி விடுவோம், எங்கேருந்தோ எவனோ ஒருத்தன் வந்து இடிப்பான். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து சைத்தானையும் பேயையும் உணரலாம். இது வந்து கண்டிப்பாக பேயின்றது இருக்குது. அதெல்லாம் நாங்கள் வந்து உணர்ந்து நாங்கள் அதை வந்து இது பண்ணுறோம். அதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு லேடி என்கிட்ட வராங்க, ஐயா நான் வந்து தூங்கிக்கிட்டே இருந்தேன்யா, திடீர்னு தலைக்கீழே ஒரு உருவம் இறங்குச்சியா, கண்ணை திறந்து பார்க்குறேன் அப்படியே கண்ணு முன்னாடி நிற்கிது, திடுக்குன்னு தூக்கி போட்டு எந்திரிச்சேன். அவங்க என்கிட்ட வந்து இதை பொய்யா சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல. ஸோ அவங்க பார்த்ததுனால தானே சொல்கிறாங்க. இது வந்து உணர்ந்தவங்களுக்கு தான். இப்போ தலைவலின்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த தலைவலியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் உள்ளே எப்படி வலிக்குதுன்றது தெரியும். சாதாரணமாக நம்ம என்ன நினைப்போம், ஒரு தலைவலிக்கு நம்ம பெருசாக சீன் போட்டுக்கிட்டு இருக்க, வெளியே இருக்கிறவன் அதை தான் கேட்பான். ஆனால் அந்த தலைவலியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த வலியோட வேதனை தெரியும். அந்த மாதிரி அந்த பேயை பார்த்தவங்களுக்கும் அந்த கெட்ட ஆவியை பார்த்தவங்களுக்கும் தான் அதோட வலி என்னன்னு தெரியும். பேசுகிறவங்க என்ன வேணா சொல்லலாம், அதெல்லாம் சயின்ஸ், இப்போ போய் பேய் பிசாசுன்னு என்ன சத்தியமாக இருக்குது. இன்றைக்கி கோயில் இன்றைக்கும் பாருங்கள், நம்ம ஆன்மீகம் வந்து இன்னும் சாகாமல் இருக்குது. இன்னும் ஆன்மீகத்தை நம்பி இன்னும் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பிரச்சனைனா அப்பா அம்மா கிட்ட சொல்கிறாங்களோ இல்லையோ, தனக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட போய் சொல்கிற வழக்கம் இன்றைக்கும் இருக்குது. கடவுள் இருக்குன்னு நம்புகிறவங்க எல்லாருமே பேய் இருக்குன்னு நம்பியே ஆகணும். கண்டிப்பாக இருக்குது. பேய் இருக்குது, அமானுஷ்யங்கள் இருக்குது, மோகினி இருக்குது, குட்டி சாத்தான் இருக்குது, எல்லாமே இருக்குது.
இப்ப எல்லாமே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல யாராச்சும் ஒருத்தர் வந்து உங்ககிட்ட சொல்லி நீங்க அதை உணர்ந்திருக்க மாட்டீங்க. கண்டிப்பா வந்து நீங்க உணர்ந்திருப்பீங்க.
நிறையா நிறையா
அமானுஷ்யங்கள் மூலியமா நீங்க ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? அது சார்ந்த சில விஷயங்கள் சொல்லுங்க.
சில நேரத்திலம்மா இப்போ நம்ம வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும் எந்த பூஜை பண்ணாலும் நம்ம வந்து ஒரு கட்டு போட்டுட்டு தான் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது ஒரு சில இப்போ ஒன்றும் இல்லை, புல்லட் ப்ரூஃப் ட்ரெஸ்ஸு நம்ம போட்டுட்டோம் அப்படின்னு நமக்கு ஒரு தைரியம் வந்துடும். எவன் நம்மளை சுட்டாலும் நமக்கு வந்து புல்லட் உள்ளே போகாது அப்படின்னு. ஆனால் அந்த புல்லட் வந்து அடிக்கிற ஃபோர்ஸ் இருக்குல்ல, புல்லட்டு தான் உள்ளே போகாது, ஆனால் அந்த ஃபோர்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம தள்ளும்ல. அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு சில விஷயங்கள் நம்மளையும் தாக்கியிருக்கும், தாக்கி இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வந்து நிறையா நிறையா பிரச்சனைகள். நானே கீழே ஏம்மா சூலம் இல்லை, சூலம் அம்மனுக்கு வர சூலம், அந்த சூலம் எடுத்துகிட்டு வரேன் ஒரு டூ வீலரில். அப்போ காரில் எடுத்துகிட்டு, ஏன்னா நீட் லென்த்து, காரில் எடுத்துகிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு அதை வச்சே ஆகணும்னு ஒரு முடிவில் நாங்கள் போய் பாரிஸில் போய் வாங்கிக்கிட்டு வரோம் அந்த சூலத்தை. அந்த சூலம் எடுத்துகிட்டு வரும்போது யாருமே இல்லைம்மா, எதுவுமே இல்லை. நாங்கள் வரும்போது கரெக்டாக என் தம்பி தான் வந்து பைக் ஓட்டுறாரு, நான் வந்து பின்னாடி உட்காந்து வரேன். குறுக்க யாருமே வரலம்மா. ஆனால் திடீர்னு பிரேக் அடித்து வண்டி ஸ்கிட் ஆச்சு. என்னடா பண்ண, என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்டேன். ஆனால் சத்தியமாக எனக்கு தெரியாதுண்ணா, நான் ஒன்றுமே பண்ணலன்னா தானாக பிரேக் அடித்து நான் கீழே விழுந்துட்டேன். அவன் கீழே விழுந்து என்னை கீழே தள்ளி கிட்டத்தட்ட 2 விரல் உடஞ்சே போச்சு எனக்கு. காலில் கட்டை விரலுக்கு பக்கத்தில் 2 விரல் உடஞ்சி போச்சு. கட்டு போட்டு ஒரு மாதம் வீட்டில் இருந்தேன். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அமானுஷ்யம்தான் அது.
அமானுஷ்யங்கள் சேர்ந்து சார்
என்னை போக விடாமல் தடுக்கிறது, என்னை செய்ய விடாமல் தடுக்கிறது. இப்போ நான் ஓட்டிகிட்டு போயிருந்தேன்னா அந்த பிரச்சனை நடந்திருக்காது. நான் வந்து சாதாரணமாக பின்னாடி
டைரக்டா உங்களை அட்டாக் பண்ணாம
எப்படா யாரா இப்போ யாரு கூடயாவது நான் போகும்போது தான் அவங்கள அட்டாக் பண்ணும். அவங்கள ஈஸியாக அட்டாக் பண்ணிடலாம். இப்போ அவங்கள அட்டாக் பண்ணால் என்னை கீழே தள்ளி விட்டுருச்சுல்ல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா நடக்கும். அதே மாதிரி போய்க்கிட்டே இருப்போம். பின்னாடி இருந்து யாரோ கூப்பிட்ற மாதிரி கேட்கும், சாமி அப்படின்னு கேட்கும். திரும்பி பார்த்தா எதுவுமே இருக்காது, யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா. அது இப்போ கொல்லிமலையில் போய் நம்ம பூஜை பண்ணுறோம். நான் வந்து கொல்லிமலையில் தான் அமாவாசை பௌர்ணமிக்கு பூஜை பண்ணுறது. அப்படி கண்ணை மூடுனா என்ன இருக்கோ அந்த இருட்டு தான் கண்ணை திறந்தாலும் இருக்கும். அந்த இருட்டுக்குள்ளே தான் நம்ம போய் பூஜை பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி இடத்துல நிறைய விஷயங்கள் நான் வந்து கண்கூடாக பார்த்துருக்கேன். நிறைய விஷயங்கள். பூஜை பண்ணி ஒரே ஒரு விளக்கு வெளிச்சத்தில் தான் பூஜை நடக்கும். சட சட சடன்னு யாரோ ஓடுற மாதிரி இருக்கும். சட சட சடன்னு இப்படி ஓடுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து நிறைய அந்த நம்ம அந்த பாதுகாப்பு கட்டு மந்திரக்கட்டு போட்டு அந்த தைரியத்தில் மட்டும்தான் நம்ம உட்காந்துருப்போம். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. எங்களுக்குன்னு வந்து வேலியோ ஒரு ஒரு கருமமும் இருக்காது. பாம்பு ஏறி போனாலும் சரி, தேள் கடித்தாலும் சரி, எல்லாமே எங்களை தான் பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கஷ்டமான நேரத்தில் தான், கஷ்டமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து மக்களுக்காக, பாதிக்கப்பட்டவங்களை காப்பாற்றுறதுக்காக பண்ணுறது தான் இது. ஸோ எல்லாத்தையும் நாங்களும் அனுபவிக்கிறோம். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைலாம் வருதோ அதெல்லாம் நாங்களும் அனுபவிக்கிறோம். என்ன ஒன்று உங்களை சீக்கிரம் அட்டாக் பண்ணோம், எங்களை அவ்வளோ சீக்கிரம் அட்டாக் பண்ண முடியாது. இவ்வளோதான் விஷயம்.
இப்ப அமானுஷ்யங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது இவங்க எல்லாருமே மனுஷங்களா இருந்து இறந்தவங்க தானா?
அகால மரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நிறைய நிறைய ஆசைகள், நிறைவேறாத கனவுகள், இதோட இறந்து போகிறவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த ஆத்மா வந்து சாந்தி அடையாது. ஸோ அந்த ஆத்மா சாந்தி அடையலைன்னா அந்த ஆத்மா வந்து யார் மூலியமாவது உள்ளே வந்து அவங்களுக்கு தேவையான இதை முடிச்சுக்கிட்டு தான் அவங்க போவாங்க. அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்கிட்டு தான் அவங்க வெளியே போவாங்க. ஸோ அந்த இப்போ ஒன்று பாருங்களேன், ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு அம்மன் பாட்டு பாடுது, 100 பேர் இருக்காங்க. 100 பேரில் வந்து 100 பேருமே சாமி வந்து ஆட மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? அதில் ஒரு 5 பேர் ஆடுவாங்க. ஸோ அந்த அந்த 5 பேர் தான் வந்து இந்த அமானுஷ்யத்துக்கு தேவையானவங்க. அந்த ஆவி வந்து உள்ளே இறங்குறதுக்கு அவங்க தான் தேவையானவங்க. ஸோ அந்த கோயிலே காமிச்சு கொடுத்துரும், நான் ரெடியாக இருக்கேன் உள்ளவா, நான் ரெடியாக இருக்கேன் உள்ளவான்னு. அந்த வயசு பொண்ணுங்க கூட ஆடி இருக்குங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு வீக் பாடி, அதாவது எதுவாக இருந்தாலும் உள்ளே அக்செப்ட் பண்ணிக்கும். ஒரு ஒரு தன்னை மறந்த நிலைக்கு போயிடுவாங்க. தன்னை மறந்த நிலை, அதுதான் வந்து அந்த சாமி வர்றது, பேய் வர்றது, இதெல்லாம். ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்குள்ள ஈஸியாக இறங்கும் உள்ள. அதே மாதிரி வந்துமா வெளியே போயிட்டு வந்தால் கண்டிப்பாக கால் கழுவியே ஆகணும். இது வந்து அப்போ புராண காலத்துலேருந்தே இருக்குது. காலை வந்து சுற்றி கழுவணும். சுற்றி கழுவணும்னா ஒரு சின்ன ஒரு ஒரு அழுக்கு இருந்தாலும், ஒரு சின்ன ஒரு தவறான ஒரு விஷயம் ஒட்டி இருந்தாலும் அது மூலியமாக கூட அமானுஷ்யங்கள் உள்ளே வரும், நம்ம உடம்புக்குள்ளே ஏறும். அதே மாதிரி எங்கே போயிட்டு வந்தாலும் தலையில் தண்ணி தெளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகணும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அன்றைக்கே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அமானுஷ்யம் உள்ளே வரணும், அந்த நிறைவேறாத ஆசைகள் இருக்கக்கூடிய அந்த ஆவிகள் உள்ளே வரணும்னா அந்த வீக் பாடியை தேடும். ஸோ அந்த பாடிக்குள்ளே ஃபஸ்ட்டு உள்ளே இறங்கும். உள்ளே இறங்கி தன்னோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு தான் போகும். அப்போ அது அவங்க மூலியமாக பேசும். இப்போ வெறும் காற்று வந்து பேசுனா நம்ம கேட்காதுல்ல. ஸோ அவங்களோட ஆன்மாக்குள்ளே இறங்கி அவங்க ஆன்மாவை பேச வைக்கும். ஸோ அந்த மாதிரி பேசும்போது அதோட தேவைகள் என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்மள மாதிரி ஆளுங்க கேட்போம். அதை கொடுத்ததுக்கப்புறம் அதுவாக ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதுக்கு வேறு அதை போட்டு அடிக்கணும், அதை போட்டு கொளுத்தணும், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அதுக்கு தேவையானது அது இருந்து சாதிக்க முடியல, அப்போ கேட்கும்போது நம்ம செஞ்சுக்கலாம்.
இவ்வளோ நேரம் இத்தனை விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.